சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க பார்த்தா சேது வந்துட்டு நம்ம தமிழ்ச்செல்விதான் மருந்து எடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடி உண்மையை உடைக்கிறாரு. இந்த ஈஸ்வரி இதை கேட்டுட்டு ஐயோ மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இப்படின்னு சமாளிச்சுக்கிட்டு இருக்கு. அம்புட்டு நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கு. ஐயோ என் புள்ள மேல இப்படி பழிய போடுறாங்களே, நான் இங்கனக்குள்ளேயே உயிரை விட்டுருவேனே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து அப்படி ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கு. சேது வந்து அந்த சாமியாரோட பொண்ணையும் சாமியாரை கூட்டிட்டு வந்தும் கூட அந்த ஈஸ்வரி வந்துட்டு நம்பவே இல்லை. அந்த சாமியார் பொண்ணு வந்துட்டு எவ்வளவோ சொல்லுது, ஆனா அந்த ஈஸ்வரி வாயவே மூடல. மாமா என் புள்ள மேல அபாட்டமா அந்த சேது பழைய போடுறா மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி ஆடிக்கிட்டு இருக்கு. சின்னம்மா எனக்கு யாரு மேலையும் அபாண்டமா பழிய போடணும்னு எனக்கு எந்த அவசியமும் கிடையாது, நான் நடக்கிறத சொல்றேன் அப்படின்னு சேது சொல்லவும், என்னப்பா நீ உன் பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன புள்ள பாசம் வந்துருச்சோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி நாடகத்தை போடுது. உடனே ராஜாங்க சொல்றாரு, என்ன என்ன செய்வதெல்லாம் நீ கொண்டு வந்த ஆதாரம் பத்தல அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்றாரு. அவ்வளவுதானப்பா, என்கிட்ட கடைசியா ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து தன்னோட பையில இருந்து ஒரு பாட்டில் எடுக்கிறாரு. அதுல பார்த்தா வண்டை இருக்கு. அந்த வண்டை சேது வந்து அந்த பாட்டிலோட மூடியை திறந்து அந்த வண்டை போஸ் மேல விடுறாரு. போஸ் பயந்துகிட்டு ஐயோ என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க, நான் அந்த மருந்து எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு போஸ் வந்து தன்னோட வாயாலே உண்மையை உளறிடுறாரு. இது கேட்டுட்டு ஈஸ்வரிக்கு அதிர்ச்சி ஆகிறது. ஐயோ என்ன இவ வேற இப்படி பேசுறானே அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ நான் அந்த மருந்து எடுக்கல, தமிழ்ச்செல்வி தான் மருந்து எடுத்துட்டு வந்தா, தமிழ்ச்செல்வி எடுத்துட்டு வந்த மருந்து தான் நான் எடுத்துட்டு வந்ததா எல்லாருக்கிட்டையும் நாடகம் போட்டேன், அவளை தலையில அடிச்சுட்டு நான் தான் வந்து மருந்து எடுத்தேன், என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு போஸ் வந்து கத்திக்கிட்டு இருக்கான். உடனே அந்த வண்டு கடிச்சிருச்சு போஸ். ஐயோ என்ன மடிச்சிரு சேது, எப்படியாவது எனக்கு அந்த மாத்து மருந்தை கொடுத்து காப்பாத்து சேது அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கதறிக்கிட்டு இருக்கான். இதை கேட்டுட்டு அப்படியே ராஜாங்கத்துக்கு அதிர்ச்சி ஆகிருது. எப்படிப்பட்ட பொய்ய சொல்லியிருக்கான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் என்னடா நீ பாட்டுல ஏதோ உளற வண்டுக்கு பயந்துகிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், அம்மா என்னம்மா நான் உயிர் பயத்துல இருக்கேன், அந்த வண்டி என்னை கடிச்சிருச்சுமா, மாத்த மருந்து கொடுக்கலன்னா நான் கொஞ்ச நேரத்துல செத்துருவேமா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கதறிக்கிட்டு இருக்கான். உடனே ஈஸ்வரி வந்து, ஏ சேது என்ன சேது இப்படி பண்ணிட்ட, என் புள்ளைய காப்பாத்து சேது அப்படின்னு ஈஸ்வரி கதறுது. உடனே சேது வந்துட்டு, பதறாதீங்க அப்பா, அவன் வாயாலேயே எல்லாம் உண்மையும் உளறிட்டான், இதுதான் உண்மை, தமிழ்ச்செல்வி தான் மருந்து எடுத்துட்டு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்றாரு. எப்பா எப்பா அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டுப்பா, என் புள்ளைய காப்பாத்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கத்துது. இருங்க சின்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்துட்டு தன்னோட பையில இருந்து அந்த மாத்து மருந்தை எடுத்து சித்தர்கிட்ட கொடுக்கவும், சித்தரும் வந்துட்டு அந்த மாத்து மருந்தை வந்து ரெடி பண்ணி போஸுக்கு கொடுக்குறாரு. போஸ் அப்படியே வந்துட்டு அப்படியே மயங்கி போய் கிடக்கான். உடனே வந்துட்டு போஸ் வந்துட்டு, பெரியப்பா என்ன மன்னிச்சிருங்க பெரியப்பா, அந்த மருந்து எடுத்தது நான் கிடையாது, தமிழ்ச்செல்விதான் எடுத்தா, என்ன மன்னிச்சிருங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு சபையில வந்து எல்லாரும் முன்னாடியும் இந்த போஸ் வந்து மன்னிப்பு கேக்குறான். இதை கேட்டுட்டு ராஜாங்கம் அப்பத்தா எல்லாத்துக்குமே அதிர்ச்சி ஆயிருது. அட பாவி பயலே, உன் பேச்சு கேட்டுட்டு நாங்க சேதுவை நம்பாம போயிட்டோமேடா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா முதற்கொண்டு கத்துறாங்க. அப்புறம் பார்த்தா ராஜாங்கம் வந்து, சேது நீ சொன்னதை நான் நம்பாததுக்கு என்ன மன்னிச்சிரு சேது, ஆனா எல்லாத்துக்கும் ஒரு ஆதாரம் வேணும்ல, என்ன ஈஸ்வரி அம்புட்டு நாடகம் போட்டு இப்ப என்ன வாயை மூடிட்டு நிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேக்குறாரு. ஐயோ மாமா, இவன் இப்படி பண்ணுவான்னு எனக்கு தெரியாதே மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி இன்னொரு நாடகத்தை போடுது. உடனே இதுதான்டா சாக்கு அப்படின்னு சாவித்திரி வந்து, என்ன மதினி நீங்க என்ன புதுசு புதுசா பேசுறீங்க, அந்நியன் மாதிரி அங்கிட்டும் பேசுறீங்க இங்கிட்டும் பேசுறீங்க, எது உண்மை, உங்க புள்ள பண்ண தப்புக்கு நீங்களும் தானே உடனே அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கத்துது. ஐயோ இவ வேற நேரம் கட்ட நேரத்துல வந்து பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அப்படியே நின்னுகிட்டு இருக்கு. அப்புறம் பார்த்தா சித்தர் சொல்றாரு, ஐயா எப்பவுமே தன்னோட உழைப்புக்கான ஊதியம் கிடைக்கணுங்கய்யா, தன்னோட உழைப்ப இன்னொருத்தர் பங்கு போடணும்னு நினைக்கிறது ரொம்ப தவறுங்கய்யா. நாம இந்த பொண்ணுதான் அம்புட்டு கஷ்டப்பட்டு மருந்து எடுத்துட்டு வந்திருக்கு, நம்ம எல்லாரும் அந்த பையனா எடுத்துட்டு வந்ததா தப்பா நினைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாமியாரும் சொல்லவும், அப்புறம் பார்த்தா அப்பத்தா வந்து, நீ அடி எடுத்துட்டு வந்த, ஏண்டி நீ உண்மையை சொல்லல அப்படின்னு கேட்கவும், அதான் இப்பவே இம்புட்டு ஆட்டம் ஆடினாங்க, எப்படி வந்து உண்மையை சொல்ல முடியும், ஆதாரத்தோட தான் உண்மையை சொல்ல முடியும் அப்படின்னு சேது சொல்றாரு. ராஜாங்க வந்து தமிழ்கிட்ட என்ன மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்றாரு. எதுக்கு மாமா நீங்க மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, நீங்க உங்க கண்ணு முன்னாடி என்ன நடந்துச்சோ அதுக்காக தானே நீங்க வந்து இந்த 1 கோடி ரூபாயை கொடுத்தீங்க, உண்மை தெரிஞ்சு நீங்க கொடுக்கல மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் சொல்றாங்க. அப்புறம் பார்த்தா சேது வந்துட்டு, நாங்க எல்லாரும் உசுரோட இருக்கோம் அப்படின்னா அதுக்கு நீதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து தமிழ்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. எனக்காக நீங்க இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு இவ்வளவு தூரம் போராடி நீங்க இவ்வளவு தூரம் பேசுனது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு தமிழ் சொல்றாங்க. சேது வந்து தமிழை கட்டி பிடிச்சி என்னை மன்னிச்சிரு தமிழ் அப்படின்னு கதறாரு. இத பார்த்துட்டு ராஜாங்க ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அப்புறம் பார்த்தா ராஜாங்க வந்து, நீ இந்த வீட்டு குலசாமிமா, எங்க எல்லாரோட உசுரையும் காப்பாத்திக்கிட்டு இருக்க, நீ நாங்க இப்ப இவ்வளவு தூரம் மூச்சு விட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அதுக்கு காரணம் நீதாமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க வந்து தமிழுக்கு நன்றி சொல்றாரு. அப்புறம் பார்த்தா ராஜாங்க வந்து அந்த செக் எடுத்து தமிழ்கிட்ட கொடுக்குறாரு. இத பார்த்துட்டு ஈஸ்வரி அதிர்ச்சியா நிக்குது. ஐயோ 1 கோடி ரூபாய் அவளுக்கு போகுதே அப்படின்னு சொல்லிட்டு, மாமா எனக்கு இதெல்லாம் வேண்டாம் மாமா, எனக்கு உங்களோட ஆசீர்வாதம் மட்டும் இருந்தா போதும் அப்படின்னு சொல்றாங்க.
என்னோட ஆசீர்வாதம் எப்பவுமே உனக்கு இருக்குமா, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இங்க பார்த்தா போஸ் வந்து சன்னாசி வந்து அடி அடி நடிச்சு ஒழுங்கு மரியாதை வீட்டை விட்டு வெளியே போட அப்படின்னு விரட்டி விட்டுறாரு. அப்புறம் பார்த்தா காவியா வந்து, அங்கிள் இப்படிப்பட்ட ஒருத்தனை என்னால கல்யாணம் பண்ணிட்டு வாழ முடியாது அங்கிள் அப்படின்னு சொல்றாங்க. என்னம்மா அப்படின்னு கேட்கும்போது, இது ஒரு விஷயம் இருந்தாலும் நேத்து ஒரு விஷயம் நடந்துச்சு. இந்த ஐக்கிராணி போஸ் இவன் ஒரு திருட்டு பையன் மட்டும் கிடையாது, பொம்பளை பொறுக்கி. நம்ம உங்க வீட்டு பொண்ணு கூட இவன் நேத்து தப்பா நடந்துக்கிற பார்த்தா மறுநாள் கல்யாணத்தை வச்சுட்டு இப்படி அங்கிள் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவியா வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. இது கேட்டதுமே எல்லாத்துக்குமே அதிர்ச்சி ஆகிருது. இப்படிப்பட்ட புள்ள எனக்கு பிறந்திருக்கவே கூடாதுடா பாவி பயலே அப்படின்னு சொல்லிட்டு இங்க சன்னாசி வந்து ரொம்ப கோவப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் பார்த்தா தாமரை வந்து, ஆமா மாமா இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லும் போது, இதை ஏன் தாமரை எங்க கிட்ட சொல்லல அப்படின்னு சன்னாசி கேக்குறாரு. அது வந்து மாமா இந்த விஷயத்த எதுக்கு நம்ம பெருசாக்கணும்னு நான் நினைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை அப்படியே மூடி மழுப்புது, மேற்கொண்டு போசு சிக்க வச்சுக்கிட்டு இருக்கு. இது கேட்டுட்டு ஈஸ்வரி வந்து, இங்கிட்டு பார்த்தா மருந்து எடுத்த விவகாரமும் வெடிச்சு போச்சு, இங்கிட்டு பார்த்தா இந்த தாமரை விஷயமும் தெரிஞ்சு போச்சு, இனிமே இவனை ஒரு நாய் கூட மதிக்காது. ஏற்கனவே அந்த மலர் வேற இவனை விவாகரத்து பண்ணிட்டு அவ பாட்டுக்கு படிக்க போயிட்டா, இவ இனிமே திருவிழா பிச்சைதான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி நினைச்சுக்கிட்டு இருக்கு. அப்புறம் ராஜாங்க வந்து, இங்க வாமா, இந்த 1 கோடி ரூபாயை வச்சுக்க, இது மாமாவோட பரிசு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க வந்து தமிழையும் சேதுவையும் நிக்க வச்சு 1 கோடி ரூபாயை கொடுக்கறாரு. அப்புறம் பார்த்தா சேது கிட்ட வந்து, சேது நீ தமிழ்ச்செல்வியை கூட்டிக்கிட்டு நீ இங்க வந்துரு, வெளியே அவுட் ஹவுஸ்ல கஷ்டப்பட வேணாம். அம்மா தமிழ்ச்செல்வி, நீ இந்த வீட்டு மருமக, சேதுவுக்கும் உனக்கு எவ்வளவுதான் பிரச்சனை இருந்தாலும் நீ இந்த வீட்டு மருமக தான், நாங்க உன்னைக்கு எப்பவுமே அப்படி பார்க்க மாட்டோம், நீ எப்பவும் போல இந்த வீட்டுக்குள்ளேயே இருமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க வந்து தமிழ்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. மாமா இருக்கட்டும் மாமா, நான் எப்பவும் போல நான் அங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது, அம்மா மாமாவுக்காக நீ திரும்பவும் இந்த வீட்டுக்குள்ள வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க வந்து தமிழ்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. தமிழை பாராட்டி பேசுறாரு. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.